நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொட்டை மாடிக்காகட்டும் இல்லை அவுட்டருக்காகட்டும் பெயிண்டிங் பண்ணும் பஸ்ஸில் அதிகமான டேமேஜுகளோ அல்லது ஏர் கிராக்கோ இருந்தால் நம்ம கிராக் சீல் வந்து பார்த்தோன்னா 350 ரூபா கொடுத்து, எக்ஸ்டீரியர் கிராக் சீல் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா கொடுத்து வாங்க தேவையில்லை. 50 ரூபாயிலே நாமளே வந்து பார்த்தோன்னா பெஸ்ட்டான ஒரு கிராக் சீல் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து காட்டலாம் இருக்கிறேன், சொல்லலாம் இருக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். நண்பர்களே, நம்ம நிறைய வீடியோவில் வந்து பார்த்தோன்னா அந்த ஏர் கிராக்கு தேவையான கிராக் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி போட்டது நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆனால் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டால் எல்லாருக்குமே ரீச் ஆகுன்றதை தனியாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டேமேஜ்கள் இருக்குது, கிராக் இருக்குது. இதை நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அதிகமான அந்த டேமேஜ்கள்லாம் பார்த்தீங்கன்னா லேசாக ஒட்டிக்கிற சிமெண்ட்லாம் தட்டி எடுத்துகிட்டு, அதே மாதிரி அந்த ஏர் கிராக்கில் வந்து பெரிய வெடிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீறி அகலப்படுத்தி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கோடு பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து அடிச்சிட்டேன். இப்போ பேஸ்ட் வந்து எப்படி ரெடி பண்ணுறேன்னா, கிராக் சீல் வந்து எப்படி ரெடி பண்ணுறேன்னா, 1 கிலோ வால் புட்டி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த 1 கிலோ வால் புட்டி வந்து பார்த்தீங்கன்னா 39 ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏஷியன் பட்டி அல்லது ஏதாவது ஒரு வால் புட்டி வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த டேம் ப்ரூஃப் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி குழப்பிக்கலாம். அல்லது உங்களுக்கு டேம் ப்ரூஃப் இல்லைன்னா டேம் ஷீட் ப்ரைமர் இருக்கும், அந்த ப்ரைமராவது நீங்கள் எக்ஸ்ட்ரா ப்ரைமரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணால் பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா நம்மளுக்கு கிராக் சீல் வைக்கிறதுக்கான ஒரு பேஸ்ட் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃபும் வால் பட்டியும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் டேமேஜ் இருக்குது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வால் பட்டி வந்து வச்சு பேக்கிங் பண்ணுறேன். நம்ம சின்ன சின்ன ஏர் கிராக் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய டேமேஜ் சரி, நல்லா க்ளீனாக வந்து வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ட்ரை ஆனோடனே இன்னொரு கோட்டிங் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் கிடச்சிரும். நல்லா கிரிப்பாக வந்து அந்த கேப்பில் வந்து பேக்கிங் ஆகிடும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும் பண்ணால், அதுக்கு மேலே நீங்கள் வந்து டேம் ப்ரூஃப் வந்து அடிச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து அவுட்ரு பெயிண்டிங்காக இருந்தால் கலர் பண்ணிக்கலாம். அல்லது மொட்டை மாடியாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் 2 கோட்டிங் 3 கோட்டிங் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வால் பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் ஊற்றி மிக்ஸ் பண்ணுற பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராக் சீலுக்கு வந்து நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங் இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா கொடுத்து நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம சொல்லி வாங்கினா அவங்க ரொம்ப வந்து சிரமப்படுவாங்க. மொட்டை மாடியில் நம்ம டேம் ப்ரூஃப் அடிக்கும்போது அதே மாதிரி கிராக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். நம்ம அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுமாதிரி வால் புட்டியில் வந்து நம்ம ரெடி பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக ரெடி பண்ணிக்க முடியும். குறைந்த பட்ஜெட்டில் நிறைவான ஒரு கிராக்ஸில் ரெடி பண்ணி அதிகமாக பயன்படுத்திக்க முடியும். அதுவே நீங்கள் வந்து 1 கிலோ பேக்கிங் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, மிக்சிங் வால் புட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 300 ரூபா சொல்லுவாங்க, 350 ரூபா சொல்லுவாங்க. நம்ம அதிகமாக கொடுத்து வந்து யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து பயன்படுத்தலன்ற ஒரு செய்தியை தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா சொல்கிறேன். நண்பர்களே, பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய வீடியோ இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர் தான். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அல்லது நீங்கள் வந்து பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் ஒரு டவுட் ஏதாவது என்கிட்ட வந்து ஃபோன் மூலிமா பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது. அந்த நம்பருக்கு ஒரு 50 ரூபா மட்டும் நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே ஏதாவது செஞ்சு அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை சந்தேகத்தை வந்து தீர்க்கிறேன். Thank you for வாட்சிங்.